ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ஸ்நாக்ஸாக செஞ்சீங்கன்னா நைட்டு டின்னர் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். சாப்பிட்றதுக்குமே கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இந்த ரெசிபி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கு தாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு ரவை எடுத்து இதில் சேர்த்துடலாங்க. நான் இப்போது வறுத்த ரவை தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவைன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வேக வச்சு கிளறி விட்டுக்கலாங்க. நம்ம எடுத்துருக்கிற தண்ணிக்கும் இந்த ரவைக்கும் அளவு கரெக்டாக இருக்கும். 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி, 1 கப் தேங்காங்க. இதுதான் சரியான மெஷர்மெண்ட்டு. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு வர்ற ஸ்டேஜ் வர்ற வரையும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து ஒன்று போல் வந்துருச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் எப்பயும் சாப்பிட்ற இட்லி தோசைக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் நல்லெண்ணெய் தடவி இப்போ நம்ம கிளறி வச்சுருக்கிற இந்த ரவையை இதில் சேர்த்து ஆற வச்சிடலாங்க. கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா ஆறி வந்துருச்சு. இதை நம்ம இப்போ விருப்பப்பட்ட சைஸில் பால்களாக உருட்டி வச்சுக்கலாங்க. எண்ணெய் தொட்டு தடவுறதுனால உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக வரும். இதை நம்ம இப்போ ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வரையும் ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு.
அவ்வளோதாங்க. இதை நம்ம இறக்கிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, சீரகம், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கிறதுக்காக இட்லி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. இதுதாங்க இதோட ஹைலைட்டே. இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் அரைச்ச இட்லி மிளகாய் பொடியும் போடலாம், கடையில் வாங்கின பொடியும் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் கூட இதை நம்ம சூடாக செஞ்சு வச்சோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னுமே அடுத்தடுத்து செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம இதில் தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாங்க. இதை நீங்கள் தேங்காய் சட்னி, சாம்பார், கார சட்னின்னு எது கூடனாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். அப்படியே சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ பார்த்தாலும் ரவையை வச்சு உப்புமா, தோசைன்னு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஆவியில் வேக வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.